வணக்கம் நான் டாக்டர் ஆனந்தி பிரபா வேலுமணி பேசுகிறேன் இன்றைக்கி பார்த்திங்கன்னா உடல் பருமனை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த உடல் பருமனால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஏன்னா அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணவும் டைம் இல்லைன்றாங்க வேகமான இந்த ஃபாஸ்டான உலகத்தில் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க அதனால் உடல் பருமங்கிறது அதிகமாக நிறைய பேருக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த உடல் பருமனால் அவதிட்டுருக்காங்க இவங்கள்லாம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சின்ன டிப்ஸை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதை அப்படியே கேட்சப் பண்ணிக்கோங்க பார்த்தீங்கன்னா நம்ம உணவு முறையில் வெளியில தான் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாட்டோட அளவை குறைச்சிக்கிட்டு சைடிஷ் அதாவது காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுங்க அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீல்க்கும் முன்னாடியும் பின்னாடியும் நல்ல ஹாட் வாட்டரை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா அதாவது நீங்கள் எண்ணெயில் பொறிச்சது வருத்ததை அவாய்ட் பண்ணிவிட்டு எப்போல்லாம் உங்களுக்கு பசி இருக்கோ வெள்ளரிக்காய் அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் இந்த மாதிரியான காய்கறிகளை பச்சை காய்கறிகளை நீங்கள் சவச்சி நீங்கள் எதாவது சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் எடுக்கும்போது போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த காய்கறிகள்லாம் கொழுப்பையும் கரைக்கும் உங்களுக்கு வெ கொழுப்பை கரைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வெயிட் லாஸும் ஆகும் அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெண்ணி குடிக்கிறது மூலமாக உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைந்து வெளியில் போகும் இந்த மாதிரி டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரொம்ப எக்ஸசைஸ்லாம் பண்ணணும்னு நினைக்காதீங்க டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு இருபது தோப்புக்கரனை மட்டும் போட்டு பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் உங்களுக்கு உடம்புல உள்ள உங்களுக்கு போடும்போதே நிறைய வேர்த்துரும் இப்போ வேர்க்குறது மூலமாக என்ன ஆகணும் உடம்புல உள்ள அதிகப்படியான கொழுப்புகள்லாம் வெளியில் வேர்வையாக வெளியில் வந்துடும் அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் ஒர்க் அவுட் அந்த மாதிரி பண்ண டைம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரியான தோப்பு கரணம் போடுறது மூலமாக இந்த கொழுப்புகள் கரையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இதையும் பண்ணி பாருங்க அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி வெந்நீர் குடிக்கிற வெந்நீர் குடிக்க சொல்லியிருக்கோமோ காய்கறி சாப்பிட சொல்லியிருக்கோமோ ஒன்றுமே இல்லைங்க நீங்கள் இந்த சாப்பாடு அரிசியினோட அளவை குறைச்சிக்கிட்டு கைக்குத்தல் அரிசி இருக்கு இல்லை கருப்பு கவுனி அரிசி இருக்கு இதில் உங்களோட சாதத்தை இந்த மாதிரி சிறுதானியங்கள்லையோ அல்லது கருப்பு கவுனி அரிசி வந்து உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கக்கூடிய மகாசக்தி இருக்குது கருப்பு கவுனி அரிசிக்கு இதை நீங்கள் காலையில் கஞ்சா எடுத்துக்கலாம் அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காலை நேர உணவாக ஒரு காய்கறி ப்ளஸ் இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால உங்களோட கொழுப்பை தன்னாலேயே கரைச்சி மோஷன் வழியாக வழியாக இந்த கருப்பு கனி அரிசி இதை நம்ம உங்களுக்கு பண்ணோம் அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் நிறைய டிப்ஸ் வேண்டாம் இந்த டிப்ஸ் மட்டும் வெண்ணி குடிங்க கருப்பு கவனி அரிசியில் கஞ்சி எடுத்துக்கோங்க காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க அதாவது வெளியில் எதாவது சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னா கேரட்டு வெள்ளரிக்காய் அந்த மாதிரியான ரா வெஜிடபிள்ஸை சவச்சு சாப்பிட்றது மூலமாக உங்கள் உடம்புல உள்ள கொழுப்புகள் கரைஞ்சிரும் தோப்பு குறணும் இருபது தோப்பு குறணும் அதை மட்டும் மறந்துடாதீங்க இதை பண்ணும்போதே உங்களுக்கு வெயிட் லாஸ்ங்கிறது உடல் பருமன் வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு